பொதுவாகவே வெளிநாட்டிலேருந்து இங்கே வாராக்கள், அதாவது இன்னும் என்னென்னு சொல்ல போனால் இந்த முறை எப்படி எஜமானி தாண்டு கேட்டிருந்தவா. அதுக்காக நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, யாழ்ப்பாணம் டவுன். அத்தைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து கொடுக்க போகிறோம்.
முழு சிலோனும் ஓல் சிலோன்.
உள்ளுக்க நிற்கிறா, கொண்டே கொடுத்து என்னென்னு கேட்டு கொஞ்சம் வெரைட்டி போட்டு கொடுப்போம். சும்மா கொடுக்கக்கூடாது, அதை போட்டு வெரைட்டி போட்டு கொடுக்கணும்.
என்ன?
என்ன நினைக்கிறீங்க? என்ன சர்ப்ரைஸாக இருக்குமாண்டு? என்ன அங்கே அழகால் பண்ணுது வேணுமா?
ஆ.
இதுதானா? வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று தான் பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமி கனடாலேருந்து வந்திருக்கிறா. பழைய வீடியோக்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். போன வீடியோன்னு கடைசியில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு 1.5 நாளில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று செய்வேனாண்டு. பெரிய சர்ப்ரைஸ் இல்லை, சின்ன சர்ப்ரைஸ் தான். ஆனால் அவாக்கு வந்து அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வெளிநாட்டிலேருந்து இங்கே வாராக்கள், அதாவது இன்னும் என்னென்னு சொல்ல போனால் கனகாலத்துக்கு பிறகு, உதாரணத்துக்கு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷத்துக்கு பிறகு இங்கே வாராக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். இந்த சின்ன வயசில் சாப்பிட்ட சாமான்கள் சாப்பிடணும், மற்ற சின்ன வயசில் செய்த ஆக்டிவிட்டிகள் செய்து பார்க்கணும்னு பல ஆசைகள் இருக்கும். அந்த வகையில் பொதுவாக எல்லாருக்கும் பிடிச்ச ஆசை இல்லைன்னா நொங்கு குடிக்கணும், மற்ற சோளம் சாப்பிடணும், அதை விட வேறு கச்சானதுகள் சாப்பிடணும், பாலப்பழம், விதவிதமான பழங்கள் எல்லாம் சாப்பிடணும், ஊரில் இருக்கிற மாங்காய் மாம்பழம் எல்லாம் சாப்பிடணும்னு பல ஆசைகள் இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எங்களோட அத்தைக்கும் ஒரு சில ஆசைகள் இருந்தது ஆரம்பத்தில். அதாவது வந்த உடனே பார்த்திங்கன்னா சில சில ஆசைகளை நிறைவேற்றியாச்சு. உதாரணத்துக்கு பாலப்பழம் கேட்டவா பண்ணி கொடுத்தாச்சு, அதே மாதிரி சோளம் கேட்டவா விரைக்கே வாங்கி கொடுத்தது. இன்னும் நிறைய நொங்கு கேட்டிருந்தவா, நொங்குக்கும் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தான். அதில் ஒரு கல் எடுக்கிற ஒரு ஆளோட கழிச்சு வீடியோ போட்டிருந்தான். அதிலே பார்த்தீங்கன்னா நிறைய நொங்கு எல்லாம் வேண்டி ஆசை சீரை வெட்டி கொடுத்தது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பொருட்கள் இருக்குது. உதாரணத்துக்கு thumpu middas, மற்றது மஸ்கட் எல்லாம் கேட்டவா. இன்றைய பார்த்தீங்கன்னா தும்பு முட்டாசை தேடி ஒரு பயணம் போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக கோயில் டைமில் பார்த்தீங்கன்னா thumpu middas விற்கும். நீங்கள் தும்பு முட்டாசன்னு குழம்புறையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தும்பு முட்டாசன்னா அந்த பேக்கில் வந்து காற்றடிச்சு பஞ்சு மாதிரி இருக்குமே அதை தான் நினைப்பீங்க. அதை வந்து பஞ்சு முட்டாசன்னு சொல்கிறது. இல்லாட்டி அதைத்தான் சில பேர் வந்து பொம்பை முட்டாசன்னு சொல்கிறவ. தும்பு முட்டாசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்தி கோயில் வழியே ஒரு கண்ணாடி பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு கலர் தும்பு தும்பாக இருக்கும். அதில் இப்படி இப்படி அடிச்சடிச்சு அடிச்சு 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 தும்பு மாதிரி போட்டு தருவினம். அதான் வந்து தும்பு முட்டாஸ். ஒரு சிவப்பு கலர் ஃப்ளேவரும் அடிக்கும். அதே மாதிரி பிங்க் கலராகவும் இருக்கும். ஆனால் தும்பு தும்பாக இருக்கும், கூறு கூறாக. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தும்பு முட்டாஸ். எனக்கு வந்து பஞ்சு முட்டாஸை விட தும்பு முட்டாஸ் தான் கூட விருப்பம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்னதாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனால் தேன் முறுக்குக்கு அடுத்தது தும்பு முட்டாஸ் தான் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சின்னதில் சாப்பிட்ட பிறகு இன்னும் சாப்பிட இல்லையா, இந்த முறை எப்படி எஜமானி தாண்டு கேட்டிருந்தவா. அதுக்காக நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, யாழ்ப்பாணம் டவுன். பொதுவாக நீங்கள் நிறைய பேர் தேடி கொண்டு திருவீங்க thumpu middas நிறைய பேருக்கு பிடிக்கும். அப்படி எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்ன்றது மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. thumpu middas எங்கே விற்கணும்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுன் அந்த ஆஸ்பத்திரி வீதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா, குருநாளை சேர்ந்த ஒரு அண்ணா நினைக்கிறேன், thumpu middas அடிக்கடி விற்று கொண்டிருக்கிறவர். எங்களுக்கு தெரியுமா அவர் வளமை அவர்கிட்ட தான் வேண்டி சாப்பிட்னாங்க. இன்றைய போக போகிறோம் டவுனுக்கு போய் அவர் நின்றா 7 மணி அந்த thumpu middas வண்டி வந்து அத்தைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து கொடுக்க போகிறோம். அது அங்கெல்லாம் நிற்கிறா. என்ன மாதிரி இருக்குது அவன் ரியாக்ஷன், அதை சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு அவட்ட நான் கேட்டு சொல்ல போகிறேன். கட்டாயம் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு சந்தோஷமான வீடியோவாக தான் இருக்கும், கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும் வீடியோ. மறக்காமல் jaffna thanush சேனல் இருக்க யாரும் புதுசாக வந்திருந்தால் மறக்காம சேனலை Subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவா வணக்கம். ஒரு கிழமை
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த யாழ்ப்பாணம் முழுக்க சுத்தினாங்க துப்பு போட்டாது.
தேடி கொண்டு தெரிஞ்சாங்க. அதுதான் சரி, கடைசி கட்டது எனக்கு அதுதான் இதுக்கு 2-3 பேர் விற்கிற வேணண்ணா.
வீட்டை வலிக்கிறவங்க அண்ணா வந்துட்டேன்.
அதில் ஒரு அண்ணா, ஒரு மெட்ட அண்ணா இல்லை போல, இன்னும் ஒரு அண்ணா நிற்கிறார். அதான் எவ்வளோ அண்ணா thumpu middas?
இது ஒரு 100 ரூபா உண்டு.
100 ரூபாவா? அப்பளம் விற்குதானே அந்த என்ன அப்பளம் இது? நைஸ் அப்பளம்.
நைஸ்.
நைஸ். எவ்வளவு அது?
அது வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ ஃப்ரீ.
இது ஃப்ரீயாக கொடுக்குறது.
ஏன் தும்முட்டாஸ் வேணா? ஆஹா Right right.
இந்த மாதிரி எடுப்பாங்க.
அண்ணா சுகாதாரமான முறையில தான் எல்லாம் க்ளவுஸ் போட்டு செய்கிறீங்க என்ன? இந்த பார்க்க எவ்வளோ ஆசையா இருக்கு, முடி மாறி இருக்கும். அட இப்படி இப்ப கீட்டே இருக்கிறது தெரியுமா? இந்த ஒரு கப் ஃபுல்லா தான் பாசல் எல்லாம் வீட்டை கொண்டு போறதுக்கு.
பாசல
ஓ ரெண்டு அப்பளத்துக்கு நடுவில் வச்சு தரேன். ஐயா வேண்டி சாப்பிடுங்களேன், சின்ன சாப்பிட்டு இருப்பீங்க. ஆ ஆ இது எவ்வளவு?
100 ரூபா.
100 ரூபா. எங்களுக்கு 3 பார்சல் தாங்க, ஒன்று இப்போ சாப்பிடு, ரெண்டு வீட்டு கொண்டு போவோம். உனக்கு பண்ணி தரணுமே அது வீட்டை
தேங்க்ஸா. அதான் எனக்கு தந்தனி இல்லை.
அதான் மூணு சொன்னோன்னு இங்க சாப்பிட. ஏ இப்போ சாப்பிட போயிடுமா? வளமையா நிக்கிற நீங்களா?
எல்லா இடம் போகிறோம்.
எல்லா இடம் டவுனுக்கு ஃபுல்லா தெரியும் நீங்க.
முழு சிலோனும்.
முழு சிலோனும் ஓல் சிலோன் போடுறா.
ஓ ஆ
எங்க 25 மாவட்டத்திலே நிப்பீங்க.
ஆமாம்.
என்னென்ன அறிகிற நீங்க எப்ப எங்க நிப்பீங்களு?
நான் இங்கே வருவோம். ஒரு மாதத்தில் 4 பேரும் வருவோம்.
மாசத்துல 4 தரம். ஆஹா
ஒரு கிழமை இங்கே ஃபுல்லாக நிற்போம்.
ஆ நடந்து திரிகிறதான்.
மற்ற யாருமே 3 பேர் இருக்கோம்.
3 பேர் உங்களோட சேர்ந்த கூட்டாளிகள். ஆஹா இதுவும் பாசல். எங்கட அத்தை ஒரு ஆள் வந்து நிக்கிறா வெளிநாட்டுல இருந்து.
ஆமாம்.
அவ சின்ன சாப்பிட்டுதான் வேணுமான்னு சொன்னான். அதான் தேடி கொண்டு தெரிஞ்ச நாங்க.
இங்கே கிலோ கணக்கில் கொண்டு போவாங்க.
கொண்டு போகலாமா? ஆர்டர் மாதிரி அல்லது உடனே செய்து கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, அவங்க 2 மாதம் வச்சு கொள்வோம்.
அப்படியா? இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் பழுதாகணும்?
மாதிரி இது
அடடா பேக்கெட்ல வருது தானே பொம்பே மிட்டாய்.
இதை சாப்பிடுவோம்.
இது பொம்பே முட்டாய், தும்பு முட்டாய் சிந்தாடாக்கு
என்ன
எக்ஸ்பைரி எல்லாம் இருக்கிறேன் ஜூன் 22 வரைக்கும். பேக்கெட் எவ்வளோ அண்ணா? ஒரு கிலோ
நாங்கள் இது ஒரு கிலோ 4000 ரூபாய் கொடுக்குறோம்.
4000 ரூபா. ஆஹா இந்த பேக்கெட்டும் இருக்கா? 2 மாசத்துக்கு இருக்கும். ஃப்ரிட்ஜு வைக்க தேவையில்லையா?
சும்மா வச்சு
சும்மா ஆச்சா சரி. ஆ போட்டு சாப்பிட்றதுக்கு தாங்க.
டேய், இதே சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கு? வேற லெவலா? தாடா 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 தாடா. இந்த இது அந்த அமத்தைக்கு ஒரு சார் ஒன்று வரும் பாத்தியா? சாரண்டடா இந்த
இப்போ உனக்கு வந்து கடை பேத போறேன், எப்படி சொல்லுவாங்க?
என்னண்டு
இப்படி அப்பளத்தோட அப்படி பிச்சு போடுறா.
சேர்த்து சாப்பிட்றது அதே டேஸ்ட். நாங்கள் என்ன டேஸ்ட் எதிர்பார்க்குறோமோ அது இருக்கு. சீனிமா
அடுத்தது எண்ணெய் நெய் சொட்டு விடுவோம்.
என்ன கொட்டு விடுவீங்க. அப்பளத்தோட சாப்பிட நல்லா இருக்கண்ணா. ம் அண்ணாட்ட வந்தீங்கன்னா அண்ணா திரிவார். என்னன்னு உங்களை இந்த இது அவங்கள நம்பர் ஓட தரலாமா?
ஓ
இல்லை இந்த நம்பர் கடிச்சு கட்டு வரலாம்.
ஓ அவங்ககிட்ட சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அவங்க
கடை மாதிரி இருக்கா? இல்லை கடை இருக்கா?
இது கம்பெனி இது.
கம்பெனி தான். ஆஹா, இப்போ நடந்து நெஞ்சு விற்கிறதா?
ஆமாம்.
ஓகே, இந்த இதில் நம்பர் இருக்கு. தேடி தெரியாமல் இந்த நம்பர் கழிச்சிட்டு வாங்கலாம். ஓகே, நன்றி அண்ணாவே.
Soon after.
இப்போ பார்த்தோன்னா வேண்டி கொண்டு வீட்டை வந்துட்டோம். முகத்தை பார்த்தாலே தெரியும் சரியான வெக்க. திருப்பம் வெக்க தொடங்கிட்டு கொஞ்ச நாள் மழையாக இருந்தது, இப்போ திருப்பம் வெக்க. உள்ளுக்க நிற்கிறா. கொண்டே கொடுத்து என்னென்று கேட்டு கொஞ்சம் வெரைட்டி போட்டு கொடுக்கணும். சும்மா கொடுக்கக்கூடாது, அதை போட்டு வெரைட்டி போட்டு கொடுக்கணும். இந்த ஆளை பாருங்க, நல்ல நித்துற வெக்கேக்கு. நிக்கி, டேய் நிக்கி, ஃபோன் காய்ச்சி கொண்டு இருக்கா? காய்ச்ச முடியுங்க. என்ன வேணுமோ?
என்ன என்ன
என்ன நினைக்கிறீங்க? என்ன சர்ப்ரைஸாக இருக்குமாண்டு?
நொங்கா?
நொங்கா?
ஆ,
நொங்கு எத்தனை நேரம் உங்களுக்கு நொங்கு தான் திருப்ப திருப்ப?
என்ன சர்ப்ரைஸ் எனக்கு?
ம் வேறு என்ன சர்ப்ரைஸ்?
ம்,
நீங்கள் தான் சொல்லணும்.
I don't know. சொன்னா தானே தெரியும்.
என்ன இருக்கு? இல்லை, நீங்கள் தான் சொல்லணும் என்ன இருக்குமாண்டு.
கொய்யாப்பழம்.
கொய்யா?
ம்
இல்லை.
ம்.
வா தெரியும், சும்மா அடிச்சு விட்றீங்களா? நான் ஒன்று என்ன அங்கே அழகால் படுது? சொல்லுங்க சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாமான் தான். நீங்கள் அப்புறம் நெக்கிறீல ஒரு பவுன் 2 பவுனில் நகை கொண்டு வந்து நான் பிடிக்காதா?
எனக்கு பிடிச்ச சீ அதெல்லாம் பிடிக்காது. ஆ ஆ சும்மா தந்தாலும் போட மாட்டேன்.
அப்படியே.
ம், சாப்பிட்ற சாமான் தானே?
ம் அது சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தேவையான ஒரு சாமான்.
தேவையான சாமான்.
தேவையானதுன்னு சொல்லல, அது விருப்பமான சாமான்னு சொல்லலாம்.
thumpu middas.
தும்பு முட்டாசோ?
ம்,
வேற வேற ஆப்ஷன் இல்லையோ?
ஒன்று தான் மிஸ் பண்ணின சாமான், மிச்சம் எல்லாம் எடுத்துட்டேன் ஓரளவு.
வேற வேற வேற. சரி, இப்போ முதலாவது ஒரு ஆன்சர் சொல்கிறேன்டா, இது சொல்லுவீங்க.
தும்மு முட்டாசு.
தும்பு முட்டாசா?
ஆ.
அப்படின்றீங்களோ?
ஆ.
தும்பு முட்டாஸ் தானே அது. பொம்பே முட்டாஸ், தும்பு முட்டாஸ்.
பொம்மை முட்டாசு.
பொம்பே இல்லை, பஞ்சு முட்டாஸ் மற்றது.
ஆ.
அது விருப்பம் இல்லையா?
ஆ ஆ.
என்னப்பா நீங்கள்? நான் அதான் இல்லை நினச்சினா.
நோ, அது விருப்பம் இல்லை.
அதான் ஷாப்பிங் பேக்கில் காத்தடிச்சு வாரது இல்லையா?
ஆ ஆ.
வச்சிருக்கு. நான் அங்க எல்லாம்
வேணுமா?
ஆ.
இது இது இதுதானா?
பூம்பா.
இதண்டா நெக்கிறன் பாருங்க.
Oh my God.
என்ன இது?
Okay.
அது என்ன வாசத்து மணந்து பார்க்கணும் முதல் வாசம்.
Oh,
டவுனுக்கு தேடி திரிஞ்சு
ஐயோ.
தேடி திரிஞ்சா சரியோ, ஏலா கட்டா வலிக்கிட்டோம்.
ம்
சரி, இனி என்ன, நாளைக்கு நாளே பார்ப்போம்.
ஆ.
ஒரு மணி சத்தம் கேட்டுச்சு டிங்கு டிங்குன்னு.
ம் ஆ
திரும்பி பார்த்தா வேறு இது கும்பிட போனது குறுக்க வந்த மாதிரி.
வாங்க, நல்ல பலன்.
ஐயோ.
நாங்க போத கூட்டி கொண்டு எந்த கழுத்துக்கு மேல ஒரு நெல்லிக்காய்
ஆ
Oh my
விழுகுது.
ah
God.
அதுதானே. ஓ, கொஞ்சம் சிவப்பு கலர் கூட இருக்கு. ஓகே, அது சேம் வாசம் ஓகே தானே.
இல்லை, கலரிங் கூட போடக்கூடாது.
Ah.
ம்
அதே டேஸ்ட் இருக்கு. நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்.
<laughs>
அப்படி இருக்கு.
Thank you. Thank you very much.
சரி, என்ன செய்ய போறீங்க அதுக்கு பதிலா திருப்ப?
ம் ம்
ஒரு ஹக் தரலாம்.
ஐநூறு கொடுக்க தான்.
அப்படியா? சரியா, இவ்வளோ தானா? கட்டிப்பிடி வைத்தியம் வேணா. உங்களுக்கும் விருப்பம் இங்கே நீங்க சொன்னீங்க அந்த 18 18.
எப்போவுமே என்ன 18+ சொல்லுவான்.
ம் ம்
இளம் 18+ இல்ல, 18 வயசு படியல் மேல்.
18+ தான் சொல்லுவான்.
ம்.
இந்த ஜாப்
கொடுங்க, நீங்களே நல்லா சாப்பிடுங்க.
இங்கே அடிவடாயங்க
மூணு கேட்கல,
மூன்று பேக்கெட் இருக்கு.
3 பேக்கெட் இருக்கு.
மூணு பேர் கிடாக்கு.
இது ஒரு கிலோவா விற்கிறது? சரியோ? எவ்வளோ நினைக்கிறீங்களா ஒரு கிலோ?
My God.
ஒரு கிலோ 2000 ரூபா,
இப்ப கொஞ்சம்
4000 ரூபா
4000 ரூபா.
இப்ப கொஞ்சத்துக்கு முதல் ஐயோ வயிற்றுக்கு இடம் இல்ல, வேண்டாம், நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன்.
ஒரு கிலோ.
இந்த வாழைப்பழம் கொண்டு கப்பல் பழம் கொண்டா சாப்பிட்டேன்.
அப்படி
ஓகே, அந்த நல்ல பழம் இல்லை, வாழைப்பழம் கப்பல் டேஸ்ட் இல்லை.
இல்லை, நான் முதல்ல சாப்பிட்டு வீடியோ எடுத்துட்டேன் டவுனில்.
ஆனால் அப்புறம்
முந்திய என்ன டேஸ்ட்டோ அதே டேஸ்ட் இருக்கு, அதே வாசம்.
ம்.
என்ன கொஞ்சம் கலர் குறைவு.
நல்ல தானே
நல்லா கலர் குறையா போடுறோம் நல்லா.
மிச்சம் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
இது ஒரு கொம்பனின்ற சிலோன் கொம்பனின்ற இது.
நீங்க முழுக்கலையும் சாப்பிடுங்க, நாங்க இங்க நடுதான் சாப்பிடுவோம்.
ஆ.
அதான் இந்த சரி, எனக்கு தான் சரியில்லை தானே.
சாப்பிடு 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 உங்களோட.
ஓ.
ம், நல்லா இருக்குங்க.
ம். അതിന്റെ வாசம் தான்.
ம், அப்போ இது எப்படி சாப்பிட்றேன்டா, எடுங்களேன் இந்த அப்பளத்தை எடுங்க.
அப்பளம். ம்.
அப்புறம் வந்துருக்கு.
அப்படிதான் சாப்பிட்றோம் முறை, உண்மையான முறை.
ஆ
அப்பளத்தை நடுவில் ரெண்டையும் வச்சுட்டு ரெண்டு சைடும் அப்படி மடிச்சு போட்டு அப்படியே வேக்க வச்சு சாப்பிட்டு வித்தியாசமா இருக்கு.
ஆஹா
அப்படி மடிச்சு போட்டு உள்ளுக்க வச்சு.
கண்டுபிடிச்சிட்டீங்க.
ரைட். இப்படி இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் காட்டுறீங்க.
நோ, காட்டுறேன்.
Right right. நீங்களும் யூடியூபர் ஆகிட்டீங்களா?
ம்.
சரியா.
அவன் நல்லா செய்வான்.
ஓ
இதுக்கு பேர் அப்பளம்.
அப்பளம். ஓ நீங்களே செய்வீங்க?
அப்பளம். இது தும்முட்டாஸ்.
டொமேட்டோ
ஓ
அது ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
எப்படி சாப்பிடணும்?
ம்.
எப்படி இருக்கு ஃப்ளேவர்?
ம்.
நல்லா இருக்கா?
ம். சாப்பிட போடுங்க.
அப்பளத்தோட சாப்பிட்டு பாருங்க.
ம்.
அவர் உண்மையான அப்பளத்தோட சாப்பிட்றேன்.
அப்பளம் இல்லை. Thank you, thank you.
மறுபடியுமா?
ம்.
இதா பொறுமையான
தேடி போய் வாங்கி அந்த பிள்ளைய சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு சகோதரம் ஒன்று ஒன்று இருக்குது, எங்க போய் வாங்கிச்சு?
இவர்
நானா ஒரு நோக்கம் கொட்டு
ஆ. சகோதரமே வாங்கியற இல்ல.
அவர் வேலை அலுவலோடைய
இந்த
ம்.
அதோட இங்க இல்ல.
இல்ல அவராலேயே தேடி கண்டுபிடிச்சு இல்லையாமட்டு திரும்ப தான் இது வந்து இருக்குது.
ம்.
என்ன தட்டுப்பாடு?
உங்களுக்கு அந்த நல்ல மனசண்டபடியா எல்லாம் டக்கு நெல்லிக்காய் வந்தது.
இல்ல வளமே ஒரு ஆள்
இந்த காலத்துல இங்க நெல்லிக்காய் கிடக்கு.
இங்க வந்த சீசன் நல்ல சீசன், எல்லா சீசனும் இருக்க
ம்.
மாம்பழம் சாப்பிட்டவா, வாழைப்பழம் சாப்பிட்டுட்டா, விளாம்பழம் சாப்பிட்டவா, விளாங்காய்
வந்திருக்கு. ம்
அன்னைக்கு நொங்கு வட்டி வந்தேன் நான்.
சாப்பிட்டா, நொங்கு சாப்பிட்டவா,
பாலப்பழம் அது அங்கால
வாழைப்பழம் சாப்பிட்டுட்டா,
எல்லாம் முடிஞ்சாக்குமா?
வத்தாப்பழம் சீசன் இது.
ம். அது
விருப்பம் இல்லையா? ஓட்டம் இல்லை.
ஓகே.
ஓகேயா
ஓட்டமெல்லாம் சாப்பிட்டவா.
Jaffna Thanush.
jaffna Thanush. Okay, இப்போ அதான் நான் வீடியோட முடிவுக்கு வந்துட்டேன். உண்மையிலேயே நான் நினைச்சதை விட கூட சர்ப்ரைஸ் ஆகிருக்கிறேன். ஏன்னா லேசில் கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிச்சி அதை சாப்பிட்டோன்னே அவ்வளோ பெரிய சந்தோஷம். மறக்காம எத்தனை பேர் thumpu middas பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வெளிநாட்டிலேருந்து வாரீங்களாண்டா நான் முதல்ல போட்டிருப்பேன். டவுனுக்கு, அதாவது யாழ்ப்பாணம் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் இல்லை பின்னேற டைம் இறங்கினீங்கன்னா 1-2 பேர் விற்று கொண்டு திரிவினம். வேணுமெண்டா வாங்கி சாப்பிடலாம். இல்லாட்டி உடனே வேணுமெண்டா 8ஆம் மாதம் ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு திருவிழா வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை வச்சு விற்பினோம். வேணுமெண்டா வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். மறக்காம வீடியோ எப்படி இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வேறு எங்களோட வந்து jaffna Thanush. இது ரீச் ஏர்லைன்ஸ் ஆனால் சப்பர். அங்கே காசு சொல்லுங்க, நான் சொல்கிறேன். இந்த காசு 150, 1.5 ரெண்டா 220. சுக்கிரன் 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 சுக்கிரன். செவ்வாய்க்கு வருது. India, UK, France, China, Oman, Bangladesh. உங்களை எവിടെ திறக்கணும்? அடிலைட்டா இல்லை மெல்போனா? சிட்னியா?